எதுக்கு குடிக்கிற?
உடம்புல வலி, கை கால் குடைச்சல், பித்தம் கபம் அஜீரணம், இடுப்புக்கு கீழே புடுப்பு புடுப்பு, இடுப்புக்கு கீழே புடிப்பு.
ஆ ம் சரி. எது? என்னது? என்னது? புடிப்பு.
அப்போ ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக உழைச்சி களைச்சிட்டு வர்ற மனுஷனுக்கு உடம்புல பல வியாதி, மூச்சு பிடிப்பு, முதுகு பிடிப்பு, மார்பு சளி, கெண்டக்கால் சனியை கிணத்த விட்டு போகலே, பித்தக்கிருப்பு, பியத்தின நஞ்சடப்பு, செத்தா மசுறு வச்சு செலவுக்கு 50 பைசா.
சரி. ஆஹா. சரி. செய். ஆ.
அப்போ ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வரான்னா வீட்டில் இருக்கிற பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஐயோ நம்ம புருஷன் வந்துட்டாங்களே, அவங்களுக்கு குஞ்சியை நசுக்கி, கோழி கோழி குஞ்சியை நசுக்கி ஒரு சூப்பு வச்சு ஊற்றுவோம், போனா போது படுக்க வச்சு பாலக்கெல்லாம் காய்ச்சி கொடுப்போம்னு கொடுக்கணும்.
ஆமா. ஏய், கோழி குஞ்சு. ஆ. அப்படியெல்லாம் முடியாது போய்யா.
அதை விட்டுப்புட்டு அடித்தா என்னடி அர்த்தம்?
ஆ. என்னய்யா உன்னை அடிச்சா யார் யா கேப்பா?
என்ன அடித்தா ஒரு உள்ள கேட்காது.
யாரும் கேட்க மாட்டாங்க.
அன்னைக்கு இலங்கையில் அடிக்கும் போதே கேட்கல, இங்கே வந்தால் கேட்க போகிறாங்க.
கேட்க போறாங்க.
எங்கே போனாலும் நம்மளை தான் அடித்து பழகுறான்.
ஆமா ஆமா.
கர்நாடகா பக்கம் போகல அங்கே அணை கட்டி அடிக்கிறான், இங்கிட்டு கேரளா பக்கம் போகல அங்கே அணை கட்டி அடிக்கிறான்.
ம். அதான்.
இப்படி எல்லா பக்கமும் நம்மளை தான் அணை கட்டுறான்.
ஆமா.
நம்ம தான் ஒரே ஒரு அணை கட்டுறதுக்கு முக்குறோம்.
முடியல.
ஒரு அணை கட்டி தான் தண்ணி நம்ம பக்கம் பாஞ்சிருக்குமே. ஆனால் காவிரியை விடுறா காவிரியை விடான்னு தண்டவாளத்தை தலையை வச்சு கத்தினா அப்போல்லாம் ஒரு பேரும் திறந்து விடல.
வந்திருக்குமே. இல்ல.
இப்போ அங்கே அணை முட்டிக்கிச்சுன்னு அவனா பார்த்து கொஞ்சம் திறந்து விடுறான். சரி தண்ணியை தான் திறந்து விடுறானே, இந்த ஏரியை தூர்வாரி குளம் குட்டையை வெட்டி தண்ணியை சேர்த்து வைக்கிறதா இல்லையா?
ம்.
அது வாட்டுக்கு மஜிர் வச்சுன்னு போய் கடலை கலந்துருது.
வைக்கலாமே. கலந்துருது.
ஏற்கனவே மானம் மூணு முழு முழுன்னு பேஞ்சு கொட்டி எரியுது. 3 போகம் விளைஞ்சதெல்லாம் இப்போ ஒரு போகம் விளையிறதுக்கே முக்குது.
ஆமா ஆமா. முடியல.
இப்படியே போச்சுன்னா சோத்துக்கு என்ன செய்யறது?
என்னதான் செய்யறது?
சுப்பிரமணியை பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு போக வேண்டியது.
நானும் தான் வருவேன். ஆமா.
நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன்.
இதுக்கு மேல எதுவும் சொல்லாத.
ஏன்
இந்த செய்தியை பூரா நாளைக்கு 100 நாள் வெட்டில போய் பேசிக்குவாத ஐயா. ஆ, 100 நாள் வெட்டுல.
100 நாள் வெட்டலையா?
ஆ.
100 நாள் வெட்டல இல்லையோ, ரொம்ப வருத்தப்பட்டுருக்கீங்களா நீங்கள்?
<laughs>
வேலை கடுமையான வேலையில் திட்டம் நல்ல திட்டம் தான். நம்மளும் அடாடா வேலை பிரித்து எடுத்து போடுவாங்க. காலையில் எந்திரிச்சவொடனே பொட்டு பூ புட்டாமாலும் அடிச்சுக்கிட்டு அவங்க போகிற அழகை பார்க்கணுமே.
ம். ம்.
கையில் ஒரு நம்பட்டி கூட ஒரு சோத்து கூட எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரிசையாக தான் போவாங்க. ஏதோ போட்டோ பிடிக்க போகிற ஆளுங்க மாதிரி போவாங்க.
நடந்து போவாங்க. ஆமா ஆமா.
போய் அங்கே கம்மாயில் போய் உள்ளே இறங்கினவொடனே கையில் ஒரு குச்சி அவனை கொடுத்துருவாங்க.
எதுக்கு?
அந்த குச்சி இதோட உனக்கு இங்கிட்டு எனக்கு இங்கிட்டு வெட்டி போடணும்.
அங்கிட்டு? ஆஹா. ஆமா.
வெட்டி போட்டா சரி, ஆடாடா தண்ணியா தம்பி வெரி குட்ரா, நீ தாண்டா காவிரியிலே தண்ணி கொடுக்குற, நீ கொடுத்துட்டா வெரி குட்,
ம். ஆத்தாடி.
நீ குடிச்சு விடாத, அதில் இது ஜின்னு கலந்துருக்கு ஓட்கா
எது? ஐயோ.
வை.
ஆ.
இதில் விட்டான். அப்போ 100 நாள் வெட்டு.
அந்த. ஆமா
அடாடாடாடா வெட்டுன்னா வெட்டு தாளிச்சு விடுவாங்க.
ஆமா.
முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி கூட நிறையா மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில் கொண்டு போய் அவங்க கொட்டிட்டு வர்றதுக்குள்ள அவங்க நாக்கு தள்ளிரும்.
வெட்டி அள்ளிக்கிட்டு ஐயோ பாவத்தை.
உன் முகரையில் முள்ள வலிச்சாத்த அப்படியே வெட்டுறாங்க.
ஆ. ஆ.
புல்லுக்கு வலிக்காமல் லேசாக சேவிங் பண்ணி வச்சுட்டு, எலி பறிச்ச மாதிரி லேசாக சுரண்டி வச்சுட்டு, கொண்டு போன சோத்தை புழக்க தின்னு விட்டு நல்லா அந்த கூடையை தலைக்கு வச்சு தூங்கிடுவாங்க.
சரி. ஆ ஆ. தின்னுட்டு தூங்கிடுவாங்க.
நம்ம எப்படியா எப்போவாவது அந்த பக்கம் போகிறோம்னு வச்சுக்க, எல்லாம் ஒரு பக்கமாக தலையை வச்சு கால் நீட்டிருப்பா ப்ரெஷர் வார்டு மாதிரியே வரிசையாக தூங்குவாங்க.
ம். <laughs>
எங்கிட்டா வண்டி சத்தம் டுப்பு டுப்புன்னு கேட்டுச்சுன்னு வையி, அடியா எந்திரி ஆபீசரி ஆபீசரி அம்புட்டு கொடுவாய் ஓடி போய் மண்டையை சொரிஞ்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆமா ஆமா. ஏந்திரடி. சீ கருமம்.
கையில் ஒரு நோட்டு ஒன்று கொண்டு போவாங்க.
அது எதுக்கு?
அவங்க பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்குற நினப்பு.
ஆமா,
கொண்டு போய் கையெழுத்து போட்டால் தான் காசு வாங்குவாங்க.
காசு வாங்குவாங்க.
முனியம்மானு எழுதுனா அந்த நோட்டை விட்டு அரைப்பறலாம் அங்கிட்டு போயிடும். எல்லாம் அறிவொளி இயக்கத்தில் படித்த செட்டு.
சரி சரி.
அப்படிலாம் போயிட்டு வருது.
ஆ.
ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு பாவாரு. அங்கே குசு குசு குசுன்னு பேசுவாங்க, என்ன நடக்கும்னே தெரியாது.
ம். சி, அதையே அங்கே போய் பேசுறாங்க.
குசு குசுன்னா அதவா பேசி பேசுகிறாங்க, குசு குசுன்னு தெரியாமல் பேசிக்கிறாங்க.
ஆ. யாருக்கும் கேட்காம. ஆ ஆ.
இந்த முனியம்மா இருக்காரடி முனியம்மா, அவன் மக தாண்டி இந்த அவளை இழுத்துக்கிட்டு ஓடிட்டானா.
ஆமாடி. ஆமாவா?
என்னடி சொல்ற?
ஆ.
எனக்கு தெரியாதடி.
தெரியாதடி.
தெரிஞ்சுன்னா நானே 4 ஊருக்கு பத்த வச்சிருப்பேன். இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிடுவாங்க, ஊரில் ரெண்டு குடும்பம் தீ பிடிச்சி எரிஞ்சிடும்.
வச்சிருப்பனே. எரிஞ்சிருமா?
அந்த மாதிரி கொடுமை நடக்குது. அதே மாதிரி ஊருக்கு ஊர் குழு ஒன்று கட்டுவா, சுய உதவி குழு.
ம் ம் ம். ஆமா.
சில ஊரில் நல்லா நடக்குது, பல ஊரும் நடக்கிறது.
சரி.
இதை பார்க்கணுமே.
என்னது அது?
அந்த சீட்டு பிடி பையன் காலையில் வந்து, காலையில் பைக்கில் வருவான் பாரு.
ஆமா ஆமா.
அவன் வந்தவனே நம்ம ஆளுக்கு சாணி போடுறதுக்கு வெளியில் வரும், சாணி தெளிக்க வருமா.
ம்
அவனை பார்த்தவனே சரி ஓடி போய் பக்கத்து சந்துலையோ இல்லை பக்கத்து வீட்லேயே ஒளிஞ்சிக்கிறது.
ம். ஒளிஞ்சுக்கிறது.
ஒளிஞ்சிக்கிட்டவனே வந்து பைக்கை வச்சுக்கிட்டே வாசலே நிற்பான்.
ஆ.
பக்கத்து ஒரு பொம்பளையால் எங்கே வாங்கன்னு கேட்டவனே, இல்லை அவன் ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அவன் உடனே வண்டி எடுத்துக்கிட்டு தெரு முனை வரைக்கும் போவான்.
போவேன்.
போன உடனே அவன் போயிட்டான் நினச்சிக்கிட்டு இவன் வந்து மறுபடியும் கோலம் போட ஆரம்பிப்பாங்க.
சரி.
அவன் அங்கேருந்தே பார்த்து நீங்கள் என்னைய விட களவாணித்தனமாக இருக்கியான்னு சொல்லிட்டு நேராக வந்து பைக்கை நிறுத்திவான்.
அதான்.
என்ன இப்போ தான் ஊருக்கு போகணும்னு சொன்னாங்க அப்படின்னு.
ஆ ஆ.
இல்லை அது நாளை அடுத்த மாதம் கட்டுறேன் அப்படிம்பாங்க.
அதான் அதான்.
அந்த குழு நினைக்கிற நம்ம குழு வந்து புருஷன் மட்டும் காசை பாக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு போய் மறுபடியும் குழுவில் கட்டி போட்டு குழுவிலேருந்து மறுபடியும் புருஷனுக்கே காசு கொடுக்குறது.
ஆ. வர்றது. ம்.
அந்த கொடுமையெல்லாம் நடக்குது. நீ எத்தனை குழுவில் சேர்ந்துருக்க?
சரி.
இது இப்போல்லாம் குழுவெல்லாம் யூனிஃபார்ம் தான் போட்டு போகிறது, ஒரே மாதிரி சேலை.
ஆமா.
எங்கேயும் ஒரு ஆளே தெரியாது.
சரி.
அப்படிலாம் இருக்குது.
ஆ.
இருந்தாலும் கூட பாட்டு அன்னைக்கு வந்துச்சு ஒரு பாட்டு, இன்னைக்கும் தான் பாட்டு வருது.
சரி. ஆமா. பாட்டு. ஏன் என்ன?
இன்னைக்கு ஒன்றும் பாட்டு ஏதாவது புரியுதா?
ஏன் புரியாதோ?
ஒன்றும் புரியல.
சரி.
அன்னைக்கு வந்த பாட்டுல அவள் தான் கல்லிலே கலைவண்ணம் கண்டான் ஆனந்த் பனியன் சட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆஹா. ஆத்தாடி, அந்த பாட்டை கொண்டு வந்து எங்க வைக்கிறாங்க?
ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு, கல்லிலே கலைவண்ணம் கண்டாய், நூலிலையில் கலைவண்ணம் கண்ட ஆனந்த் பனியன் சட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆ. ஆமா. ஆஹா. சரி.
வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க மீராச்சியக்கை பவுடர் கொண்டே நீராடு கண்ணே நீராடு. மீராவை போட்டா தானே சீயக்காய் தான் சொல்றேன், வேற சேம்பெல்லாம் போடக்கூடாது.
எது? ஆ. சரி. ஆஹா.
அந்த குடும்பம் நடக்குது. அப்ப அந்த காலத்து பாட்டு எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு?
பொன்னெழில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ பொலிவுடன் ஒளிவிடும் இளமதி. பொன்னெழில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ பொலிவுடன் ஒளிவிடும் இளமதி. வாய்ந்த செஞ்சடை கோலமோ மாணவர் ஞானியர் வாழ்ந்திடும் வடிவினை உடையாய் அருபெருஞ்சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே. இகபர சுகமருள் பரம கருணை வடிவே இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே.
நந்தி தேவனோடு இந்திராதியரு வந்து தாளினை வணங்கிடவே, நந்தி மாமுகனும் இந்த வேர்குகனும் சந்தமா தமிழ் முழங்கிடவே, எந்த வேலையும் மறந்திடாது மறை சென்று நான் முகம் பணிந்திடவே, சந்தமார் குடலி இந்து நேவதனி மங்களாம்பிகை மகிழ்ந்திடவே, கவினுரு முகமதில் இளநகையே கனிவுரு விழிகளில் அருள்மலையே, சுவைபட வருவதும் எழுசுரமே துணையென வருவதும் உயர் தமிழே, மந்திரமாய் மாதவமாய் தந்திரமாய் தாரகமாய் வழிபடும் அடியவர் இருவினை பொடிபட மழுமறி தழுவிடும் இனிய அவயகரமும் வாய்ந்த செஞ்சடை கோலமும் வானவர் ஞானியர் வாழ்ந்திடும் வடிவினை உடையாய் அருப்பெருஞ்சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, இகபர சுகமருள் பரம கருணை வடிவே.
ஆத்தாடி நாக்கு தள்ளுதே.
நாக்கு தள்ளுதா?
ஆ
ஐயா டிஆர் மகாலிங்கம் ஐயாவும் சீர்காழி கோவிந்தராஜ் ஐயாவும் பாடினது.
ஆ அப்படியா?
ஒரு ஆள் பாடுற பாட்டையே பாட முடியாது, ரெண்டு பேர் பாடியிருப்பாங்க.
முடியாது. ஆத்தாடி.
மூச்சு முட்டுது, மூத்திரமும் தான் முட்டுது.
ஆ சீ, அப்ப ஓரமா நில்லு.
அப்படி பாட்டுலாம் வந்துச்சு.
சரி, எப்படி?
இன்னைக்கு தான் அப்படி பாட்டுலாம் வந்து, அதாவது தமிழை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது பழைய பாடல்களும் தான். அதை நம்ம இன்னைக்கு நினைவு கூறணும்.
கண்டிப்பா.
அதனால் பழைய பாடல்களில் சங்க இலக்கிய காலத்தில் உள்ள அத்தனை வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
தூய தமிழ் இருந்துச்சு, இப்போ இல்லை.
ஆமா. இல்ல.
மஜாவா இருக்கிறியே மானங்கட்டவனே என்னென்னமோ பாட்டு வந்துருச்சு.
ஆஹா.
அதனால அதான் பழைய பாடலெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும்.
ஆ கண்டிப்பா.
நல்ல ஒரு அற்புதமான ரசிகர் கூட்டம்.
சரி.
உண்மையாகவே சொல்கிறேன், ஏதோ நாங்கள் பாட்டு பாடினா ஆட்டம் போட்டோம் நகைச்சுவை சொன்னோம் சிரிச்சோம் இல்லாமல் நல்ல கருத்துக்கள் சொல்லும்போது அப்பப்போ கை தட்டினிய பாருங்கள்.
ஆ
இப்படிப்பட்ட ஊர் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி நாட்டுப்புற கலைஞர்கள் நாங்கள் நல்லா வாழ்வோம்.
கண்டிப்பா.
ஆமாம், ஏன்னா கருத்து சொன்னால் நம்ம ஆளுக்கு பிடிக்காது, துண்டை உதறி தோலில் போட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவேன்.
ஆ பிடிக்காது, போயிருவாங்க.
அப்படி இல்லாமல் நல்ல கருத்துக்களை கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
அதே மாதிரி வீட்டு பிள்ளைகளுக்கு பெரிய பெரிய பைக்காக வாங்கி கொடுங்க,
ஆமா.
ஹெல்மெட்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, அங்கங்கே காவல்துறை அன்பு உள்ளங்கள் வந்து வண்டியை மறைச்சு சிட்டை போடுவாங்க.
ஆ ஆமா.
எதுக்கு போடுறாங்க?
ம் ம். ஏன்?
இன்றைக்கி ஃபைன் கட்டினா மறுபடியும் நாளைக்கு எப்படியாவது ஹெல்மெட் வாங்கிடுவேன். வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
ஆஹா ஆ முடியாது முடியாது.
மறுபடியும் இங்கே தான் நிற்கிற, நான் சுற்றிக்கிட்டு அப்படி வாரம் பாரு, அப்படி வருவேன்.
ஆ ஆ அப்படி போகிறது.
எனக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் காவல்துறைக்கு, 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 1000 ரூபாலாம் ஃபைன் போடுறீங்கல்ல, அதுக்கு பேசாமல் ஒரு ஹெல்மெட்டை வாங்கி கொடுத்துருங்க.
ஆமாம். என்னண்ணே? ஆ ஆ நல்லதானே, கொடுத்துருங்க.
காசை வாங்கிக்கிறீங்க, ஹெல்மெட்டை கொடுத்துருங்க. அவன் தான் அப்புறம் ஹெல்மெட்டு அடுத்த தடவை போய் மாட்ட மாட்டான்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த அற்புதமான வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன்.
ஆ கண்டிப்பா.
அதனால் என்னதான் குடும்பம் குட்டின்னு போனாலும் சண்டை சச்சரவுன்னு போனாலும் அத்தை மகள் மாமா மையனை அடிச்சுக்கிறாம சந்தோஷமாக.
ம் சரி. ஆஹா.